ஒருத்தர் என்னடான்னா கிமு 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் நிலமானது வக்புக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி உரிமை கொண்டாடுறாரு. இன்னொருத்தர் என்னடானா அம்பானி வீடு இருக்கு இல்லையா, அது வக்புக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராரு. வேற ஒருத்தர் என்னடானா உத்தரப்பிரதேச மாநிலத்துல மட்டும் கிட்டத்தட்ட 1,12,000 ஏக்கர் நிலமானது வக்புக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யாரா நீங்கெல்லாம், எங்கிருந்துடா வரீங்க, எப்படா இப்படி மனசாட்சியே இல்லாம பொய்யா பேசிட்டு வரீங்க? அது பற்றி நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக மக்கள் நீதி மையத்தின் தலைவராக எல்லா தொண்டர்களும் ஒரு மனதாக மறுபடியும் கமலையே தேர்வு செஞ்சிருக்காங்க. என்ன குழப்பமாகுதா? இதை விட பல தரமான காமெடி சம்பவங்கள்லாம் அங்க நடந்திருக்கு, அது பற்றியும் நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட், கிறிஸ்துவர்களுக்கு எதிரானவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கிறிஸ்துவர்களுக்கு எதிரான ஆட்சி திமுகவின் ஆட்சி, கிறிஸ்துவர்களுக்கு எதிரான கட்சி திமுக அப்படிங்கிற மாதிரி இங்க ஒரு கிறிஸ்தவர் வாயிலும் வயிற்றுலும் அடிச்சுட்டு சாபம்லாம் விட்டுருக்காரு. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே இங்க இருக்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்கள் எப்படி சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆருக்கு எதிராக இங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாங்களோ அத மாதிரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாம் அது மாதிரி பண்ணிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை சீக்கிரமா கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கருத்து கணிப்பு கேட்கிற வேலைகள் எல்லாமே செம்ம ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. ஓவைசி மாதிரி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி சார்ந்த தலைவர்கள், அப்புறம் இந்த ஜாகிர் நாயக் மாதிரி இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை உலகம் முழுவதும் பரப்பக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே தொடர்ந்து இந்தியாவிற்கு எதிராக, இந்தியா கொண்டு வரக்கூடிய சட்டங்களுக்கு எதிராக பல அவதூறுகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய அமைப்பு இந்த வக்பு வாரியத்தை குறித்து என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த சைட்ல போடுற, தயவு செய்து பாருங்களேன்.
கச்சேரி ரோடு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலுக்கு 144 கிரவுண்ட் இடம் இருக்கு. அதுல 4 கிரவுண்டு பேயழகர் கோயில் ஏதோ ஒரு கோயில் இருக்கு, பேயாழ்வார் கோயில் ஏதோ ஒரு கோயில் இருக்கு. அது 4 கிரவுண்ட்ல, அது வக்ஃபு இடத்துல தான் இருக்கு. என்னைக்காவது நம்ம அதை பத்தி சொல்றோமா? இந்து பெருமக்கள் ஒரு நம்பிக்கையோட வணக்க வழிபாட்டுக்கு உரியதாக வச்சுக்கிட்டு இருக்காங்க, நல்லா வச்சுக்கிட்டு இருக்கேன். பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு தான் தனவந்தர்கள் கொடுத்திருக்காங்களே தவிர மத கண்ணோடு பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிட்டு அந்த வணக்க வழிபாட்டு தலம் இந்த வணக்க வழிபாட்டு தலம்னு பிரிச்சு ஒருவர் ஒருவர் மோதல் உண்டாக்குறதுக்கு அவங்க கொடுக்கல.
கூச்சமே இல்லாம எப்படி சார் இப்படி புழுகுறீங்க?
எப்படி இப்படி புழுகுறீங்க? மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த பேயாழ்வார் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோவில் நிலமானது வக்புக்கு சொந்தம்னு இவர் சொல்றாரு. அது எப்படி அந்த கோவில் வக்புக்கு சொந்தமாகும்? பேயாழ்வார் வாழ்ந்த காலம் என்ன காலம் தெரியுங்களா? கிமு 6ஆம் நூற்றாண்டு. அந்த காலகட்டத்துல இஸ்லாம் என்ற மதமே உருவாகவே இல்லை பாய். அப்படி இருக்கும் பொழுது அந்த கோவில் நிலம் எப்படி வக்புக்கு சொந்தமாகும்? அந்த கோவில் கட்டும் போது கூட இஸ்லாம்ன்ற மதம் இந்தியாவுல இல்லவே இல்லை, பாரதத்துக்கு இஸ்லாம்ன்ற மதம் வரவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அந்த கோவிலானது வக்புக்கு சொந்தமாகும்? எப்படி நீங்க சொல்றீங்க? இவங்களை இப்படியே விட்டோம்னா மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய கோவில்கள், காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய கோவில்கள், தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய கோவில் சொல்லிட்டு தமிழகத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய கோயில்கள் எல்லாமே வக்புக்கு சொந்தமானது, வக்பு நிலத்துலதான் அந்த கோயிலை கட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொன்னாலும் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய இஸ்லாம் மதம் அப்படிங்கிறது ஒரு அந்நிய மதம். அது இந்த மண்ணுல உருவான மதமே கிடையாது, வெளியிருந்து வந்ததுதான். இந்த வந்தேரின்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படிதான் அந்த மதமானது இந்தியாவுக்குள்ளேயே வந்தது. அப்படி இருக்கும்பொழுது எப்படி வக்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலத்துல அந்த கோயிலை கட்டியிருப்பாங்க? எப்படி? முதல்ல இந்த முகலாயர்கள் இந்த பாரத தேசத்துக்கு வந்ததே திருடுறதுக்கு தான். திருடதான் இந்த முகலாயர்கள்லாம் வந்தாங்க. சோம்நாத் கோயில் வரலாறுலாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கே அது நல்லாவே புரியும். அதே மாதிரி தமிழ்ல இந்த மதுரை விஜயம் அப்படின்ற புத்தகம் இருக்கு, வந்தார்கள் வென்றார்கள் அப்படின்ற மாதிரியான புத்தகங்கள்லாம் இருக்கு. அந்த புத்தகங்கள்லாம் டைம் இருந்தா தயவு செய்து படிச்சு பாருங்க. எப்படி இந்த இஸ்லாமிய படையெடுப்பு தமிழகத்துல கொடூரமான முறையில ஆட்சி செஞ்சாங்க, கொடூரமான முறையில போர் செஞ்சாங்க, கொடூரமான முறையில இங்க இருக்கக்கூடிய கோவில்களையும் இங்க இருக்கக்கூடிய மக்களையும் மதம் மாத்தினாங்க, கோயில்களை இடிச்சாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வரும். இதே மாதிரி இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை உலகம் முழுவதும் பரப்பக்கூடிய இந்த ஜாகிர் நாயக் இருக்கார் இல்லையா, இந்தியாவில் தேடப்படும் குற்றவாளியாக இந்த ஜாகிர் நாயக் இருக்காரு. அவர் இந்தியால இல்ல, மலேசியால ஒளிஞ்சுகிட்டு இருக்காரு. அங்க ஒளிஞ்சுகிட்டு தொடர்ந்து இந்தியாவிற்கு எதிராக இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக சொல்லிட்டு ஏகப்பட்ட தேச விரோத செயல்களை அந்த ஜாகிர் நாயக் செஞ்சுட்டு வராரு. அவரு ரீசெண்டா கொடுத்த ஒரு இன்டர்வியூல அம்பானியோட வீடு இருக்கு இல்லையா, அட்டிலியாவோ சம்திங் ஏதோ ஒரு பேர்ல ஒரு வீடு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த வீட்டினுடைய நிலமானது வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு வெளிநாட்டுல உட்கார்ந்துன்னு கத்தின்னு வந்துருக்கிறாரு. இவங்களை விட இந்த ஓவைசி இருக்காரு பாருங்க, அவரு ஒரு பொதுக்கூட்டத்துல ஒரு சில விஷயங்கள்லாம் பேசி வம்புல மாட்டினுங்கிறாரு. அதுவும் பேசக்கூடாததெல்லாம் பேசிட்டு இப்போ அவரு மாட்டின்னு இருக்காரு. இந்த ஓட்ட வாயின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு ஓட்ட வாயாதான் நம்மளுடைய ஓவைசி அவர்கள் இருக்காரு. இப்போ அவர் சொன்ன இந்த விஷயமானது அவருக்கே ஆப்பா அமைஞ்சு போயிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
उत्तर प्रदेश में 1,21,000 वक्फ की प्रॉपर्टीज हैं, 1,12,000 के पास कागज ही नहीं है। वक्फ बाय यूजर खत्म हो गया तो वो जायदादें कौन लेगा? वो जायदादें कौन लेगा बताओ? तुम्हारे पास लीगल उसके ऊपर इख्तियार ही नहीं होगा, कोई भी घुस जाएगा।
वक्फ बाय यूजर निकाल दिए।
அதாவது நம்மளுடைய ஓட்டவாய் ஓவைசி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, உத்தரப்பிரதேசத்துல மட்டும், இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்துல மட்டும் கிட்டத்தட்ட 1,12,000 ஏக்கர் வக்பு நிலம் இருக்கு. ஆனா அந்த 1,12,000 ஏக்கர் நிலத்துல 1,11,000 ஏக்கர் நிலத்துக்கான லீகல் டாக்குமெண்ட்ஸ், எந்த பேப்பருமே எந்த டாக்குமெண்ட்ஸுமே இல்ல. 1,12,000 ஏக்கர்ல 1,11,000 ஏக்கருக்கான எந்த ஒரு லீகல் டாக்குமெண்ட்டுமே நம்ம கிட்ட கிடையாது அப்படிங்கிறத அவரு அவருடைய வாயாலே உளறி இருக்காரு. யோ, லீகல் டாக்குமெண்ட் எதுவுமே இல்லாம அது எப்படியா 1,12,000 ஏக்கர் நிலமானது வக்புக்கு சொந்தம்னு சொல்ற? எப்படி சொல்ற? எவ்வளவு கேவலமா இவங்க போய் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த லட்சணத்துல இந்த பாரதத்துல இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொபகண்டாவை, ஒரு நெரேட்டிவை இவங்கள மாதிரியான ஆட்கள் செட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து உலகம் முழுவதும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இஸ்லாமியர்களுடைய இந்த வக்பு வாரியத்தினாலதான் இங்க இருக்கக்கூடிய மக்களின் நிலத்துக்கு சுத்தமா பாதுகாப்பு கிடையாது. அவங்க நம்ம இடத்துக்கு வந்துட்டு இது வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம வாயை மூடிக்கிட்டு இந்த இடத்தை விட்டுட்டு போயிடணும். அப்படிதான் சட்டம் இருக்கு, அப்படிதான் அவங்களுக்கு ஆதரவா சட்டமே இருக்கு. இது மாதிரியான ஒரு அதி அற்புதமான சட்டத்தை இயற்றது யாரு? வேற யாரா இருப்பாங்க? அவங்களாதான் இருப்பாங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு உங்களால போகவே முடியாது. அப்படி போனாலும் உங்களுக்கான நியாயமானது கிடைக்கவே கிடைக்காது. வக்பு வாரியம் சொல்லணும், இந்த நிலமானது அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி வக்பு வாரியம் சொன்னாதான் அந்த நிலமே உங்களுக்கு கிடைக்கும். என்னதான் உங்ககிட்ட லீகல் டாக்குமெண்ட்ஸ் பேப்பர்ஸ் இருந்தாலும் வக்பு வாரியம் சொன்னாதான் அந்த நிலமானது உங்களுக்கு சொந்தமாகும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுக்கு தான் சொந்தம். மத்திய அரசு கிட்ட கேட்டுக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், தயவு செய்து சீக்கிரமா இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்துருங்க. தயவு செய்து சீக்கிரமா கொண்டு வந்துருங்க. இங்க போற போக்கெல்லாம் பார்த்தோம்னா அது எங்களுக்கு சொந்தமானது, இது எங்களுக்கு சொந்தமானது, அந்த கோவில் நிலம் எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய நிலத்துலதான் அந்த கோயிலை கட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ பேசிட்டு வராங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமமானது முழுவதும் வக்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி வேற உரிமை கொண்டாடுறாங்க. சோ தயவு செய்து அந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்துருங்க, சீக்கிரமா கொண்டு வந்துருங்க. அடுத்து பார்க்க போறது நம்முடைய மக்கள் நீதி மையத்தின் தலைவரான கமலஹாசன் அவர்களை பற்றின செய்தி தான். இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். மக்கள் நீதி மைய தலைவராக கமல் மீண்டும் தேர்வு. மக்கள் நீதி மையத்தின் தலைவராக கமலஹாசன் மீண்டும் தேர்வானார். சென்னை காமராஜர் அரங்கில் நடைபெற்று வரும் பொதுக்குழு கூட்டத்தில் ஒருமனதாக தேர்வு. கட்சியில இருக்கிறதே 4 பேரு, அந்த 4 பேர் ஒன்னா சேர்ந்து மறுபடியும் கமலையே தலைவரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதையும் கொஞ்சம் பாருங்க. சென்னை காமராஜர் அரங்கில் கமலஹாசன் தலைமையில் நடைபெற்று வரும் மக்கள் நீதி மையத்தின் இரண்டாவது பொதுக்குழு கூட்டம். ஒரே நாடு ஒரே தேர்தல், நீட் தேர்வு போன்றவை குறித்து முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வாய்ப்பு.
வெக்கமே இல்லாம எப்படிதான் இப்படி எல்லாம் பேசுறாங்களோ தெரியலங்க. இந்த திமுக அடிமையான கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, அவரு ஏன் நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு, பாருங்களேன்.
நான் உங்களுக்கு சொல்வது இது நம்மளுடைய மீட்டிங். இந்த நான் அரசியலுக்கு வந்த காரணம் இந்நேரம் உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும். இன்னமும் புரியாதவர்கள் இருக்கக்கூடும் என்ற சோகத்தில் சொல்கிறேன். நான் அரசியலுக்கு வந்தது எனக்காக அல்ல, நமக்காக கூட அல்ல, நாளைக்காக. அது என்னங்க நாளை நமதேன்னு சொல்றீங்க? அப்ப இன்னைக்கு பத்தியே கவலைப்பட்டு இருந்தான்னா விடியாது.
நாளைக்காகனா நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கணும், முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்களா? அப்படிதான் தெரியுது. நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஏன்னா திமுக, அதிமுக, பாஜக எங்களுடைய கட்சிகளுக்கு எதிராகத்தான் நான் வரப்போறேன், மாற்றத்திற்கான அரசியலை நான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இதை மாதிரி ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு தேர்தலை நின்று படுதோல்வி அடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே திமுக போய் செட்டில் ஆக வச்சுட்டு அதுக்கப்புறம் இவரும் திமுக போய் செட்டில் ஆயிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது என்னங்க புரியுது? என்ன புரியுது? நீங்களே சொல்லுங்க. இவர் பேசினதை விட இந்த கட்டிப்பிடி புகழ் சிநேகன் இருக்காரு இல்லையா, அவரு நரம்பு புடைக்க ஒரு சில விஷயம்லாம் பேசியிருக்காரு, அதையும் போடுறேன், கொஞ்சம் பாருங்க.
எங்கள் பார்வை நேர்கொண்ட பார்வையும் நிமிர்ந்த நன்னடையும் நிலத்தில் எவருக்கும் அஞ்சாத ஒரு ஆளும் வாழும் பாரதியாக எங்கள் தலைவர் இன்றைக்கு இந்த பொதுக்குளத்தில் அமர்ந்திருக்கிறார் என்றால் அதை விட ஒரு தலைவனை இந்த யுகம் இனி காணப்போவது இல்லை.
பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
யோ, யார் யார் நீ? இந்த ஸ்கூல்ல எல்லாம் பசங்க பேச்சு போட்டியில அப்படியே நரம்பு புடைக்க கத்தி பேசுவாங்க இல்லையா, அப்படி பேசிட்டு இருக்க. யார் யார் நீ இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்க? போயும் போயும் கமல்ஹாசனை போயிட்டு பாரதியார் கூட கம்பேர் பண்ற, உனக்கு ஏதாச்சும் மூளை இருக்குதா? முதல்ல இந்த கமல்ஹாசன் கட்சி நடத்துறதே காமெடியான விஷயம் தான். அந்த கட்சியில 4 பேர் தான் இருக்கீங்க. அந்த 4 பேர் ஒன்னா சேர்ந்து பொதுக்குழு நடத்துனீங்க இல்லையா, அது இன்னும் காமெடியான விஷயம், அது பெரிய காமெடியான விஷயம். அதை விட பெரிய காமெடி, பெரிய நகைச்சுவை, உலகமகா நகைச்சுவை என்னன்னா, அந்த 4 பேர் நடத்தின பொதுக்குழு கூட்டத்துல எல்லாருமே ஒரு மனதாக தேர்ந்தெடுத்து மறுபடியும் கமலையை தலைவராக்குனீங்க பாத்தீங்களா, அதுதான். இதுக்கு பல பேரு வாழ்த்து வேற தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலேங்க இந்த ஒரு சம்பவத்துக்கு பல பேர் வாழ்த்து வேற தெரிவிச்சிருக்காங்க. திமுக அமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் திமுக உடைய முக்கியமான அமைச்சர்கள் சொல்லிட்டு நிறைய பேரு கமல்ஹாசன் அவர்கள் மறுபடியும் மக்கள் நீதி மையத்தின் தலைவரானதுக்கு வாழ்த்துலாம் சொல்லியிருக்காங்க. நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாழ்த்தை கொஞ்சம் நீங்களும் பாருங்களேன். பகுத்தறிவு சிந்தனையும் சமத்துவ நோக்கமும் கொண்டு பணியாற்றி வரும் அருமை நண்பர் கமல்ஹாசன் அவர்கள் மீண்டும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கும் அவரது அரசியல் பயணம் மேன்மேலும் சிறக்கவும் என்னுடைய வாழ்த்துக்கள். நம்முடைய முதலமைச்சர் இத மாதிரி ரொம்ப அன்பா பண்பா வாழ்த்து சொல்லியிருக்காரு இல்லையா? ஆனா கமல்ஹாசன் அவர்கள் கடந்த காலங்கள்ல என்ன பேசினாரு?
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
देश जो सजा करेगा
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே, அவங்களுக்கா?
அரசியல்ல மாற்றம் முன்னேற்றம்லாம் பேசி போட்டு புரட்சிகரமான புடலங்கா வாசனங்கள்லாம் பேசி போட்டு திமுகக்கு எதிராக, அதிமுகக்கு எதிராக, பாஜகக்கு எதிராக தான் அரசியல் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி போட்டு இங்க கூடிய மக்களின் மண்டையை நல்லா கழுவி விட்டு திமுகக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓட்டுக்கள் எல்லாத்தையுமே பிரிச்சு போட்டு ரொம்ப அழகா திமுகவை வின் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா இவர் கட்சியில இருக்கக்கூடிய கட்சியின் முகங்களா இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே திமுகக்கு அனுப்பிவிட்டு அதுக்கப்புறமா இவர் தன்னந்தனியா இருக்கிற மாதிரி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணிட்டு ஒத்த ராஜ்யசபா சீட்டுக்காக ஒட்டு மொத்தமா கட்சியை திமுக கிட்ட அடமானம் வச்சுட்டு திமுக கிட்ட அடிமையா இருந்துட்டு இப்போ இத மாதிரிலாம் பேசிட்டு வரீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லையா அப்படின்னுட்டு இந்த கமல்ஹாசனை பார்த்து மக்கள் கேள்வி கேட்டாங்கன்னா இந்த கமல்ஹாசன் என்ன பதில் சொல்வாரு? இந்த லட்சணத்துலதான் கமல் அவர்களுடைய அரசியலே இருக்கு. இதுல இவரு ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து எல்லாம் பேசியிருக்காரு, ஏகப்பட்ட விமர்சனங்கள்லாம் முன்னெடுத்து வச்சிருக்காரு. போதா குறைக்கு தமிழர் இந்த நாட்டுடைய பிரதமர் ஆகணும், பிரதமரா தமிழர் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ உளறி வச்சிருக்காரு. நீங்க சொல்ற மாதிரி ஒரு தமிழர் கண்டிப்பா பிரதமர் ஆகதான் போறாரு. அந்த தமிழர் எங்க அண்ணாமலை தான், அண்ணாமலை தான் பிரதமர் ஆக போறாரு. அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. நெக்ஸ்ட், வில்லிவாக்கம் அன்னை சத்யா நகர்ல இருக்கக்கூடிய அந்த குடியிருப்பு வாசிகளை வலுக்கட்டாயமா அவங்க இடத்துல இருந்து காலி பண்ண வச்சிருக்காங்க. அவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஏதோ தனியார் பூங்கா வரப்போகுதாமா, அதனால அவங்க எல்லாருமே காலி பண்ண வச்சுட்டு புறநகர் பகுதியில அவங்கள குடி வைக்க போறோம் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அவங்கள காலியும் பண்ண வச்சிருக்காங்க. எப்படி காலி பண்ண வச்சிருக்காங்கன்னா, அங்க இருந்த வீடுகளை கடைகளை எல்லாத்தையுமே இடிச்சு தள்ளி இருக்காங்க. இப்போ அங்க இருந்த மக்கள் எல்லாருமே போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. இப்போ திடீர்னு எங்களை காலி பண்ண சொன்னீங்கன்னா நாங்க எப்படி காலி பண்ணுவோம், இங்கிருந்து நாங்க போயிட்டோம்னா எங்களுடைய படிப்பு வேலையை சொல்லி எல்லாமே அடிபடுமே சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் பயங்கரமா கதறி அழுதுருக்காங்க. பட் அதை பத்தி எதுவுமே கேர் பண்ணாம காவல்துறையை வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்திருக்காங்க. அந்த நேரத்துல ஒரு கிறிஸ்துவர் பேசின விஷயத்த தயவு செய்து நீங்களும் பாருங்களேன்.
நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி தான் எடுக்க முடியும், அதுக்குள்ள இப்படி எடுத்தீங்கன்னா எப்படி இது அப்படின்னு கேட்டேன் நான். சரி சரின்னு தலையாட்டினாரு, சொல்லுங்கன்னு. ஆனா அதுக்குள்ளே பார்த்தா என்ட்ரன்ஸ் இடிச்சிருக்காங்க, சர்ச்சை போர்டை இடிச்சிருக்காங்க, சர்ச்சை எங்களோட சிலுவையை இடிச்சிருக்காங்க. பேனர்ல பெரிய சிலுவை இருந்தது, சிலுவையை அடிச்சிருக்காங்க. கிறிஸ்தவங்களுக்கு விரோதமா இருக்கு, சிலுவை அடிச்சிருக்காங்க. அவங்க சர்ச்சை நேம் போர்டை அடிச்சிருக்காங்க. திமுக ஆட்சி நிச்சயமா கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஆட்சின்னு சொல்றேன் நான். ஏழை மக்களுக்கு எதிரானதுன்னு சொல்றேன் நான். இவ்வளவு இவ்வளவு ஏழை மக்களை, எளிய மக்களுக்கு இவ்வளவு தூரம் கண்ணீரை துடைக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு விடிவெள்ளின்னு. ஆனா எல்லாரோட மக்களை இருட்டாக்கிட்டார் ஸ்டாலின். ஸ்டாலின் எல்லாரோட மக்களோட வாழ்க்கையை இருட்டாக்கிட்டார்.
அதாவது விடியல் தர போறாரு அப்படின்ற மாதிரி பாட்டுல நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா, அதை தான் இவர் இங்க சொல்றாரு. விடியல் தர போறாருன்னு சொல்லிட்டு இது மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையை இருட்டாக்கிட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி இவரு அவருடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்காரு. அதிமுக ஆட்சி காலகட்டத்திலையும் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த நேரத்துல பயங்கரமா பொங்கி எழுந்த திருமாவளவன் அவர்கள் எங்க போனாருன்னு தெரியல, இந்த கம்யூனிஸ்ட டோலர்கள் எங்க போனாங்கன்னு தெரியல, புரட்சி போராளிகள், திரையுலக போராளிகள் இவங்களாம் எங்க போனாங்கன்னே தெரியல. எல்லாமே அரசியல் தான், இது அப்பட்டமான அரசியல் தான். இந்த விவகாரம் குறித்து ஏதாச்சும் பெரிய அளவுல கவர் ஸ்டோரி பண்ணாங்களா? இல்ல. எந்த சேனலாச்சும் டிபேட் நடத்துனாங்களா? இல்ல. ஆமா, இத மாதிரி விஷயத்தை குறித்து டிபேட் நடத்திட்டு தான் நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் மறுவேலையை பார்ப்பாங்க. அவ்வளவு பேர் அங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் ஒருத்தர் கூட வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசவே இல்லை. இந்த பாரஞ்சித்து, மாரி செல்வராஜ் இத மாதிரியான ஆட்கள் எப்படி எல்லாம் வாய் கிழிய கிழிய பேசுவாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். பட் இந்த விவகாரம் குறித்து யாராச்சும் ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசினாங்களா? இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது குறித்து பெரிய அளவுல செய்திகளே வரலைங்க. நிறைய பேருக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றதே தெரியாது. செய்திகள்ல போட்டா தானே தெரியும். பட் நம்மளுடைய ஊடகங்கள் பத்தி தான் உங்களுக்கு நல்லாவே தெரியுமே. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. வதந்தி பரப்பியதாக பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் மீது காவல் நிலையத்தில் புகார். திண்டுக்கல்லை சேர்ந்த AR foods நிறுவனம் தான் பழனி கோயிலுக்கும் நெய் விநியோகம் செய்கிறது என்ற தவறான தகவலை எக்ஸ் தளத்தில் பரப்பிய பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் மற்றும் பாஜக தொழில் பிரிவு துணைத் தலைவர் செல்வகுமார் ஆகியோர் மீது பழனி கோயில் நிர்வாகம் சார்பில் பழனி அடிவாரம் காவல் நிலையத்தில் புகார். அதாவது நேத்து நாம ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்திருந்தோம் இல்லையா, அந்த AR foods வந்து திருப்பதிக்கு அவங்க தான் நெய் சப்ளை பண்றாங்க, அவங்க தான் பழனி கோயிலுக்கும் நெய் சப்ளை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தியை நாம பார்த்திருந்தோம். அதாவது செல்வகுமார் அவர்கள் போட்ட அந்த ஒரு செய்தியை நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். பட் அது உண்மை இல்லையாமா, ஜனம்ல கூட அந்த ஒரு செய்தியை போட்டிருந்தாங்க. அந்த செய்தி உண்மை இல்லையாமா. இந்து அறநிலையத்துறை சார்பாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க காலங்காலமா தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா கோயிலிலுமே ஆவின் பால் இருக்கு இல்லையா, ஆவின் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட இருந்துதான் நாங்க நெய் வாங்குறோம். இத மாதிரி மத்தவங்க கிட்ட இருந்து நாங்க நெய் வாங்கல, ஆவின் கிட்டே இருந்து தான் நாங்க நெய் வாங்கி எல்லா கோயிலுக்குமே சப்ளை பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ இவங்க வந்து தவறான தகவல் பரப்பிட்டு வராங்க. இத மாதிரியான சென்சிட்டிவான விஷயத்துல இவங்க தவறான தகவலை பரப்பிட்டு வர்றது இங்க இருக்கக்கூடிய அமைதியை கெடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் மேலையும், வினோஜ் பி செல்வம் அவர்கள் மேலையும் செல்வகுமார் அவர்கள் மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்களாமா. இது என்னவாக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக இதை பாருங்க. 31 வருடங்களுக்கு பிறகு ராமாயணா 1993 அனிமேஷன் படமாக தயாரிக்கப்பட்டு தடை செய்யப்பட்ட Ramayana legend of Prince Rama திரைப்படம் 31 ஆண்டுகளுக்கு பிறகு அக்டோபர் 18ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது.
1993ல வெளியான அந்த அனிமேஷன் மூவி இருக்கு இல்லையா, ராமாயணா, அந்த படத்தை தடை பண்ணிருக்காங்களாமா. எதுக்கு அந்த நேரத்துல தடை பண்ணாங்கன்னு தெரியல. ராமாயண படத்தை ஏங்க தடை பண்ணீங்க? அதுக்கான ரீசன் தான் எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் இதை பாருங்க. மது பாட்டில் இனி சேஃப். 30,400 கோடி மதிப்பிலான பாட்டில்களுக்கு இன்சூரன்ஸ் செய்கிறது டாஸ்மாக் நிறுவனம். திருட்டு போனால் 742 கோடிக்கு இன்சூரன்ஸ்.
Code word accepted. Thank you.
மது பாட்டிலுக்கு இன்சூரன்ஸ், மதுபானத்திற்கு இன்சூரன்ஸ். ரைட்டு. அடுத்து இதை பாருங்க. மக்களை ஏமாற்றும் திமுகவின் யுக்தி. அது யுக்தி. பிரதமரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை தங்கள் திட்டம் போல காட்ட பிரதமரின் புகைப்படத்தை நீக்கிவிட்டு செயல்பட்டு வருகிறது திராணியற்ற ஸ்டிக்கர் திமுக அரசு. பிரதமருடைய இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் இருக்கு இல்லையா, அதுல பிரதமருடைய புகைப்படத்தெல்லாம் எடுத்துட்டு தமிழக முதலமைச்சர் புகைப்படத்தை போட்டுட்டு தமிழக அரசுடைய சிம்பிளை போட்டுட்டு கீழே சின்னதா PMAY அப்படிங்கிறத மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இது சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய ஸ்கீமு. அந்த ஸ்கீமு ஏதோ திமுக கொண்டு வந்த ஸ்கீம் மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி நாங்க தான் இதை கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு வராங்களாமா. ஏங்க இது? எதுக்கு இந்த பொழப்பு? சொல்லதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.